Ma'am, நீங்க பேசும்போது இங்க நிறைய விஷயங்கள் தீர்க்கப்படாமல் இருக்கு, முடிக்கப்படாமல் இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றீங்க சொன்னீங்க. மூன்று வருடங்களில் குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் உள்ள பிரச்சனைகள் என்ன, எந்த அளவுக்கு அது இன்று விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது கடந்த மூன்று ஆண்டுகளில்?
அதாவதுங்க, இப்ப கடந்த ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் யூஜிசியும் நிறைய வந்து ஆன்லைன்ல நீங்க கோர்சஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுடைய அட்மிஷன்ஸ், அதாவது பல்கலைக்கழகங்கள்ல பெரிய அளவிற்கு நிதியை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அட்மிஷன்ஸ் தான். ஆனால் கடந்த நாலஞ்சு வருஷமாக டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அட்மிஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப போராயிட்டு இருக்கிறத பாக்குறோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டிஜிட்டலைசேஷன்ல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ஸ் ஆன்லைன்ல எஜுகேஷன் கொடுக்கலாம். அதுல ஒரு பெஸ்ட் என்ன அப்படின்னா, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல கான்டாக்ட் கிளாஸஸ் வந்து கட்டாயம் கிடையாது. ஒரு சில கோர்சஸ்க்கு மட்டும்தான் கட்டாயமாக இருக்கும். இப்ப சயின்ஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கோ ஆஹ் இல்ல வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கோ அந்த மாதிரி அது ரிலேட்டடா உள்ளதுக்கு இப்ப நீங்க வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை டைரக்டா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிக்க முடியாது. ஆனால் ஒரு சில கோர்சஸோட ஆன்சிலரியா இருக்கக்கூடிய இல்ல வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த மாதிரி இதுக்கெல்லாம் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் டேஸ் வந்து கான்டாக்ட் கிளாஸஸ் இருக்கணும்னு இருக்கும். ஆனால் இன்னைக்கு சிஸ்டம் லைவ் ஆன்லைன் கிளாஸஸ்ன்னு வந்ததுக்கு பிறகு, ஆன்லைன் எஜுகேஷன் வந்த பிறகு நீங்க வீட்ல இருந்தே நீங்க படிச்சுக்கலாம், அந்த லெக்சர்ஸை நீங்க அட்டென்ட் பண்ணி அதற்கு பிறகு தேர்வு எழுதிக்கலான்ற வசதிகள்லாம் வந்த பிறகு அட்மிஷன்ஸ் குறைஞ்சு போச்சு. அப்போ அதற்கு தகுந்தாற் போல பல்கலைக்கழகங்கள் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். நீங்க மெட்டீரியல்ல இருந்து எல்லாமே ஆன்லைன்ல கொடுக்கணும், ஃபேக்கல்டி வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல டீச் பண்றதுக்கு ரெடி பண்ணணும். அப்பதான் நீங்க ஆன்லைன்ல அட்மிஷன்ஸ் கொடுக்க முடியும். அது இன்னைக்கு பெரிய அளவிற்கு ஆஹ் அரசு பல்கலைக்கழகங்கள்ல நடத்தல. ஆனால் பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒர்க்கிங் பீப்புளுக்காக தனியா எக்ஸிகியூட்டிவ் ப்ரோக்ராம்ல ஒரு எம்பிஏவே சொல்றேன். அதே மாதிரி இன்ஜினியரிங்கே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துல மட்டும் அது இருக்குது. அது மாதிரி நிறைய பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ்ல ஒர்க்கிங் பீப்புளுக்காக ஈவினிங்ல இருக்குது, வீக்கெண்ட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இது மற்ற பல்கலைக்கழகங்கள்ல ஒரு பெரிய அளவிற்கு அந்த மாற்றம் ஏற்படல. சோ இந்த பணம் மா குறைபாடு இருக்கு இல்லைங்களா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்து இன்னைக்கு எல்லா அதே மாதிரி ஸ்டேட்ல இருந்து கொடுக்கக்கூடிய ஃபண்டை வந்து குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றாங்க. அப்ப இது எல்லாமே ஒரு நடைமுறை நிர்வாக சிக்கலை ஏற்படுத்துது. அதைக்கும் போக மூன்றாவதாக உள்ள விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிலபஸ் அப்டேஷன் வந்து ஒரு பிரைவேட்ல இருக்கக்கூடிய அளவிற்கு அரசு பல்கலைக்கழகங்கள்லயும் கல்லூரிகள்லயும் அந்த ஃபாஸ்டா அந்த சேஞ்சஸ் நடக்கிறது இல்ல. அதனால பிரைவேட் யூனிவர்சிட்டியில ஏழு செக்ஷன் எட்டு செக்ஷன் வந்து பிள்ளைங்க போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதிக அளவு காசு கொடுத்து நீங்க ஒரு பிகாம் பாத்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஆஹ் ஒரு நல்ல யூனிவர்சிட்டியாக இருக்கு, பிரைவேட் யூனிவர்சிட்டிலேயே நாங்க வந்து தமிழகத்துல ஒன் டூ த்ரீல இருக்கோம்னு சொல்லக்கூடியவர்கள் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் ஃபீஸ் வாங்குறாங்கங்க. பிகாமுக்கு ஒரு லேபு கூட தேவைப்படாத கம்ப்யூட்டர் லேபை நீங்க எல்லாம் யூஸ் பண்ணலாம். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ண முடியும், பிகாமும் யூஸ் பண்ண முடியும். ஆனால் நீங்க இப்ப ஒரு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்குன்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா ஒரு லேப் தேவைப்படும். அந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டியும் தேவைப்படாத பிகாம் பிபிஏ போன்ற படிப்புகளுக்கு அங்க வந்து ஏழு செக்ஷன் எட்டு செக்ஷன் போடக்கூடிய அளவிற்கு மாணவர்கள் போய் சேர்றாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழக அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல பல செக்ஷன்ஸ க்ளோஸ் பண்ணக்கூடிய லெவல்ல நம்ம இருக்கிறத நாம பாக்குறோம். அப்போ இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கும்போது டீச்சர்ஸ் ஃபெசிலிட்டி நமக்கு வந்து பத்த மாட்டேங்குது. நிறைய இடங்கள்ல டீச்சிங் அசிஸ்டன்ட்ஸ் போடுறாங்க. அந்த டீச்சிங் அசிஸ்டன்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய இப்போ ஒரு நீங்க ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் அப்பாயிண்ட் பண்றீங்கன்னா அவங்களோட எடுத்த உடனே இன்னைக்கு செவன்த் பே கமிஷன்ல மினிமம் செவன்டி ஃபைவ் தௌசண்ட் அவங்களுக்கு சேலரி. ஆனால் நீங்க ஒரு டீச்சிங் அசிஸ்டன்ட்டை போடுறீங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், எந்த அடிஷ்னல் பெனிஃபிட்ஸும் கிடையாது. அப்படி போடுற அந்த பத்தாயிரம் ரூபாயை கூட ஒரு சில பல்கலைக்கழகங்கள்ல ஆறு மாசமாக அந்த ஸ்டூடெண்ட் ஃபேக்கல்ட்டிக்கு கொடுக்க முடியல அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்குது. அதே மாதிரி கவர்னருக்கும் ஆஹ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்ப பார்த்தாலும் அவர்கிட்ட வந்து ஒரு பிரச்சனை போக்கிலேயே இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு விசி உடைய டென்யூர் முடியுது அப்படின்னா அடுத்த விசியை போடுறதுக்குள்ள கமிட்டியில கூட அவரோட நான் பிரச்சனை பண்ணியே ஆவேன், அதாவது இந்த வார்டன்னா அடிப்பேன்னு வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கவர்னர் எது சொன்னாலும் நான் எதிர்ப்பேன் அப்படிங்கக்கூடிய ஒரு கண்மூடித்தனமான ஒரு எதிர்ப்பு இங்க இருக்குது. அதனால அவர் யூஜிசி நாம்ஸ ஃபாலோ பண்ணுங்கிறாரு. அவர் வந்து நான் சொல்றதை நீ கேளுன்னு சொல்லல, யூஜிசி என்ன சொல்லுதோ அதை நீ கேளுன்னு சொல்றாரு. அதை கேட்க கூட மனம் இல்லாதவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மூணு யூனிவர்சிட்டிஸ்ல விசி இல்ல, கடந்த ரெண்டு வருஷமாவே இல்ல. அடுத்த மூணு மாசத்துல இன்னும் ஒரு நாலு பல்கலைக்கழகத்துல, நான் சொல்றது எல்லாமே ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும், இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் தமிழகத்துல இருக்கு அப்படின்னா அதுல வந்து பத்து கிட்டத்தட்ட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான். இந்த பத்துலயே உங்களுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு பல்கலைக்கழகங்கள்ல அவ்வளோ பிரச்சனை இருக்குது. மூணு ஆல்ரெடி விசி இல்ல, அடுத்த மூணு மாசத்துல இன்னும் ஒரு நாலு பல்கலைக்கழகங்களுக்கு விசி வந்து டென்யூரோட முடியுது. அப்போ எப்படி வந்து ஒரு டே டு டே நிர்வாகம் இருக்கும்னு நீங்க பாருங்களேன். அதனால பாதிக்கப்படக்கூடியது ஸ்டூடெண்ட்ஸ் தான். சோ அப்ப சிலபஸ்ல பிரச்சனை இருக்கு, ஃபேக்கல்டி அப்பாயின்மெண்ட்ல பிரச்சனை இருக்கு, பணத்துல பிரச்சனை இருக்கு, அவங்க நிர்வாகம் பண்றதுல. மதுரை வைஸ் சான்சலர் என்னால இது முடியவே இல்லப்பான்னு ரெசிக்னேஷனே எழுதி கொடுத்துட்டாரு டென்யூர் முடியறதுக்கு முன்னாடியே. இது எந்த அளவிற்கு ஒரு ஆபத்தான போக்கை எஜுகேஷன்ல அடுத்த ஜெனரேஷனுக்கு ஏற்படுத்தும் பாருங்க. ஆனா இதுல என்ன ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம் அப்படின்னா, ஏன் அரசு கட்சின்னு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அரசியல்வாதிகளுக்கு ஏதானா பிரச்சனை வரலாம், ஆனால் அரசு எந்திரம் என்னைக்கும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் ஒவ்வொரு க துறைக்கும் செயலர் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க. சோ அந்த துறைக்கு ஒரு மினிஸ்டரே இல்லைன்னா கூட அந்த செயல்பாடுகள் நடந்துகிட்டே இருக்கணும். ஆனால் இங்க உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு பிரச்சனை, அவர் அவர் கேஸ்ல ரொம்ப பிஸியா இருக்காரு, நீங்க அது இருங்க, நாங்க யாரும் வேண்டான்னு சொல்லலை. ஏன்னா தமிழக அரசு வந்து ரொம்ப மாடலான அரசு. அதனால செந்தில் பாலாஜி உள்ள இருக்கும்போது கூட கோர்ட்டு சொல்ற வரைக்கும் இவங்களுக்கு வந்து அடுத்த ஒருத்தரை வந்து அவரை நீக்கிட்டு அடுத்த ஒருத்தருக்கு அந்த பொறுப்பை கொடுக்காம இருந்தாங்க. இன்னைக்கு அவரை திரும்பவும் உயர்கல்வித்துறை அமைச்சராகவே பொறுப்பேற்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் இதை கவனிக்கல அப்படிங்கிறது இந்த பல்கலைக்கழகங்கள்ல நடக்கிற பிரச்சனையை வச்சே நமக்கு தெரியும்.
அரசியல் ஆய்வாளர், அரசியல் இல்லைன்னா ப்ரெடிக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள். அவர் என்டிஏ கூட்டணிக்காக இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து வேலை செய்யவில்லை. அதுக்கு முன்னாடி செஞ்சிருக்காரு, அது வேற விஷயம் மேடம். அதை தாண்டி என்டிஏவின் எதிரணியாக இருக்கும் அனைத்து கட்சிகளுக்குமே அவர் வேலை செஞ்சிருக்காரு. அது அரவிந்த், அது வந்து மம்தாவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும், எல்லோருக்குமே அவர் வந்து திமுகவாக இருக்கட்டும், எல்லோருக்குமே வேலை செய்திருக்கிறார். அவர் வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, ஊழல் இல்லாத ஆட்சியாக இருக்கிறது, நிறைய பேர் இருக்காங்க, அதனால திரும்பி மறுபடியும் என்டிஏவுக்கான வாய்ப்பு தான் அதிகம் அப்படின்னு சொல்றாரு. அஹ் ஊழல் இல்லாத ஆட்சி, பயனாளர்கள், இதை வந்து மற்ற கட்சிகள்
இல்ல மற்ற கட்சிகள் ஏத்துக்குதோ ஏத்துக்கலையோ அவர் வந்து உண்மைய சொல்றாரு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அவர் சொல்றது வந்து ப்ரிடிக்ஷன் இல்ல, அது வந்து ஷெஃபாலஜி, மக்களுடைய மனநிலையை அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவர் இன்னொன்னு கூட சொல்றாரு பாருங்க, இதை வந்து நம்முடைய அஹ் தமிழ்நாட்டிலேயே ஒரு ஊடகவியலாளர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதாவது பாஜக வந்து ஒரு அஹ் தவிர்க்க முடியாத ஒரு கட்சி இல்ல, அதை ஜெயிக்க முடியாதுன்னு இல்ல, ஆனா அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்றதையே உங்களால புரிஞ்சுக்க முடியல. இவர்களுடைய ஒரே நோக்கம் பிரதம மந்திரியை வந்து, அதாவது மோடியை தோற்கடிப்பது அப்படிங்கிறது தான். அதை தாண்டி மக்கள்கிட்ட நீங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன வைக்கிறீங்கன்றது இருக்கு இல்லையா, அதுலதான் இங்க பிரச்சனை இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத அவர் பல இடத்துல சொன்னதை இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இன்னொரு தடவை என்டாஸ் பண்ணியிருக்காரு. அவர் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க வைக்க முடியாதுன்றது இல்லைங்க. முதல்ல அவர்களுக்கு அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியணும். அப்படி யோஸ் step into the shoes of others அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ you have to step into the shoes of B J P and you have to think எப்படி நான் அவங்க ஜெயிக்கிறாங்கன்றத புரிஞ்சாதான் நீங்க அதுக்கும் மேல வேலை பார்த்து, அதாவது ஒரு ஒரு கோடை வந்து சின்னதாக்கணும்னா அழிக்கிறது இல்ல, பக்கத்துல பெரிய கோடு போட்டா தன்னால அழிஞ்சிட போகுது. இப்போ மோடிக்கு ஏன் வந்து நீங்க டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறமோ இல்ல வந்து இந்த கருப்பு பணம் இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா, முத்தலாகு, இதுக்கெல்லாம் அப்புறம்தான் அவர் திரும்பவும் ஜெயிச்சு வந்திருக்கிறாரு. அப்போ மக்கள் அதை அக்செப்ட் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இதை அக்செப்ட் பண்ணிருக்காங்கன்னா இதை விட நல்ல விஷயத்த நீங்க நாலு சொல்லும் போது அந்த நடுநிலை ஓட்டு இருக்கு இல்லையா, அதுதான் எப்போதுமே ஒரு வெற்றியை தீர்மானிக்கும். ஏன்னா இங்கைக்குன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, இங்கைக்குன்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த நடுநிலையாளர்கள் ஒவ்வொரு தடவையும் இங்க மக்களுக்கு என்ன பண்றாங்கன்றத பார்த்து ஓட்டு போடுறதை வச்சுதான் இந்த ஸ்விங்கே இருக்கு, அந்த விக்டரியே இருக்கு. அப்போ நீ நாலு நல்லதை சொல்லும் போது இவரை விட இவர் பெட்டரா இருக்காருன்னு யோசிக்க தோணும்ல. கடந்த பத்து வருஷத்துல அப்படி ஒரு இடத்துல கூட நீங்க ஆட்சி செஞ்ச இடத்துல கூட அப்படி ஒரு வாய்ப்பை நீங்க கொடுக்கவே இல்லையே. இன்னைக்கு சத்தீஸ்கர்ல எல்லாருமே சொன்னாங்க, நமக்கு தெரியும், ப்ரிடிக்ஷன்ஸ் கூட சொன்னாங்க, காங்கிரஸ் தான் கண்டிப்பா வரும்னு சொன்னாங்க. ஆனால் சத்தீஸ்கர்ல அவங்க வந்து bjp க்கு ஓட்டு போட்டாங்க. நீங்க ஓட்டு போட்டு அவர்கள் ஆட்சிக்கு வந்த இந்த ஆறு மாசத்துக்குள்ளார, ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இல்லையா, ஆனால் இந்த பீரியட்ல நீங்க பாருங்க எவ்வளவு நக்சலைட்ஸ், மாவோயிஸ்ட் பீப்புள் அங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளவு தூரம் அங்க இருக்கக்கூடிய அங்கிருந்து டிரான்சாக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் நமக்கு வந்து நாட்டு தேச துரோக விஷயங்களை வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. அப்ப அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மத்த இடத்துல என்ன எப்படி வந்து வெஸ்ட் பெங்கால்ல மிகப்பெரிய அளவுக்கு இந்த நக்சலைட்ஸோட ஒரு விஷயம் இருந்ததோ அதை மிக குறுகிய அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கொண்டு வந்தது வந்து மக்கள் பாக்குறாங்க. இன்னைக்கு அந்த ஸ்டேட்ல பண்ண முடிஞ்சதை நான் உனக்கு ஆட்சி அதிகாரம் கொடுத்தா என் ஸ்டேட்ல நீங்க அதை செய்வீங்களான்ற நம்பிக்கையில தானே அவங்க அன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்ததை நீங்க பாருங்க. அஹ் காஷ்மீர்ல நீங்க எடுத்துக்கோங்க, எப்படி நம்ம சத்தீஸ்கர் சொல்றோமோ அதே மாதிரி காஷ்மீர்ல இதற்கு முன்னாடி ஆட்சி செய்தவர்கள் த்ரீ செவன்டியோட ஆட்சி செய்தவர்கள் இருக்கும்போது போட்ட ஓட்டிங்க விட எவ்வளவு ஜாஸ்தியா இருக்குன்னு பாருங்க. லடாக்ல பாருங்க, இருக்கிறதுலயே ஹையஸ்ட் அங்க ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, நீ எனக்கு நல்லது செஞ்சா நான் உன்னை வந்து ஜெயிக்க வைப்பேன் அப்படிங்கிறது தானே. அப்ப நீ நல்லது செய்யறதுக்கு நாலு காரியம் சொல்லு, ஆட்டோமேட்டிக்கா மக்கள் உங்க பின்னால வர போறாங்க. அதுக்கு பிரசாந்த் கிஷோர் சொல்லணும்ன்றதுல நீங்களும் நானுமே சொல்ல முடியும். என் நீங்களே சொல்லுங்கங்க, நான் நான் அஞ்சு விஷயம் நல்ல விஷயம் நீங்க சூப்பரா சொல்றீங்க, அப்ப ஆட்டோமேட்டிக்கா நான் என்ன நினைப்பேன், என்னுடைய என்ன குடும்பத்துக்கு நல்லது நடக்குது, என் மக்களுக்கு நல்லது நடக்குது, நம்ம ஏன் இவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு தானே நினைப்போம். யாருக்குமே யாருக்குமே சொத்து தகராறோ இல்ல வந்து பர்சனல் வெஞ்சன்ஸோ கிடையாது. நீ நல்லது செய்யற, இன்னைக்கு உனக்கு ஓட்டு போடுற, நாளைக்கு நீ நல்லது செய்யலைன்னா உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க மக்கள். அதை அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறதுனாலதான் அடித்தட்டு மக்கள்ல இருந்து நீங்க வந்து இன்னைக்கு நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தை, ஸ்கூல் குழந்தை, டென்த் குழந்தைன்னு நினைக்கிறேன், ஆஹ் வீட்டுல வந்து எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் இல்லாம டென்த்ல நிறைய மார்க் எடுத்ததுன்னு ஆஹ் வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து அந்த குழந்தைக்கு கிஃப்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து உடனடியாக மின்சார கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. எவ்வளவு வெட்கப்பட வேண்டிய விஷயம். நீங்க வந்து சுதந்திர இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியும் இது டிஎம்கேயும் ஏடிஎம்கேயும் தான் இங்க இருக்குது. திராவிட ஆட்சியில எழுபது வருஷத்துல ஒரு வீட்டுக்கு கூட உங்களால மின்சாரம் கொடுக்க முடியாம உள்ள வீடு இன்னும் இருக்குது தமிழகத்துல. அப்போ நீங்க அதை நினைச்சு வெட்கம்ல படணும். யோசிச்சு பாருங்க. நாங்க வந்து தமிழ்ல தமிழ்நாடுதான் எல்லாத்துலயும் முதல் முதல்னு சொல்லிக்கிறீங்கல்ல. நூத்துக்கு நூறு எடுத்தாலும் சக்சஸ் தான், முப்பது எடுத்தாலும் சக்சஸ் தான். முப்பது மார்க் எடுத்துட்டு அவன்லாம் இருபத்தி ஏழு அவன்லாம் இருபத்தி ஒன்பது நான் சூப்பர் அப்படின்னு நீங்க சொல்லிக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு கிராமங்கள்லயும் நீங்க நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல இவர்கள் எழுபது வருஷத்துல செஞ்ச விஷயங்களை பத்து வருஷத்துல செஞ்சு இன்னைக்கு யூபியும் தமிழ்நாடும் வந்து மெடிக்கல் காலேஜ்ல கிட்டத்தட்ட ஒரே நம்பர்ல வந்துட்டாங்க. அஹ் வந்து பிசினஸ் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸ் கிட்டத்தட்ட அதுல ஒண்ணு ஒண்ணு போல வந்துட்டாங்க. ஸ்டடீஸ்ல வந்து மதர் டங்கை யூஸ் பண்றதுல நாமெல்லாம் வந்து மத்த மாநிலத்தை விட பின்தங்கி இருக்கோம். இப்படி எல்லாத்துலயும் மத்தவங்க முன்தங்கி போ முன்னால போய்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்து வெக்கப்பட வேண்டியவர்கள் ஒரு கரண்ட் இல்லாத வீட்டுக்கு கரண்ட் கொடுத்துட்டேன்னு போஸ்ட போட்டு அதுல அவர் அவருடைய பேஜ்ல வேற ஷேர் பண்றாரு. இது எவ்வளவு நகைப்புக்குரிய விஷயம் பாருங்க. இன்னைக்கு அததான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிரதமர் மோடி அவர்கள் எடுக்கிறாரு. கரண்ட் இல்லாத வீடா கரண்ட் கொடு, தண்ணி இல்லையா அந்த அந்த ஏரியால மக்கள் வந்து நார்த் இந்தியால தண்ணி குடம் குடமாக ரொம்ப தள்ளி இருந்து எடுத்துட்டு வருவாங்க, தண்ணிய கொடு. வீடு இல்லையா வீடை கொடு. படிக்கிறியா உனக்கு இலவசமா டுவெல்த் வரைக்கும் நீ படிச்சு முடி, அதுக்கு மேல படிக்க உனக்கு விருப்பம் இல்லையா ஸ்கில்ல டெவலப் பண்ணிக்கோ, உனக்கு சுய தொழில் பண்றியா உனக்கு முத்ரா லோன் கொடுக்குறேன், சிறு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறியா அதுக்கு நான் வந்து எம்எஸ்எம்இ மூலமா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு தனி நபரினுடைய ஒரு குடும்பத்தினுடைய அடிப்படை தேவையை ஃபுல் பண்ணி ஃபுல்ஃபில் பண்ணி அதுல இருந்து அவங்களே டெவலப் ஆகிறதுக்குள்ள வழியை கொடுக்குறாங்க. அதனாலதான் அந்த மக்கள் திரும்ப திரும்ப அவர் வேணும்னு நினைக்கிறாங்க. இது இந்த ஒரு அடிப்படை உண்மையை கூட புரிஞ்சுக்காம நான் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை தாஜா பண்றதுலயே என்னோட அரசியலை வச்சுப்பேன்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த இடத்துக்குள்ள மட்டும்தான் இருப்பீங்க.
ரொம்ப நன்றி மேம். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மேம்.